என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர். தாயினும் மேலானவர், என்னை தந்தையைப் போல் தூக்கி சுமப்பவர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 29வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். இதுவும் சேனைகளின் கர்த்தராலே உண்டாகிறது, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலக வாழ்க்கையிலே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வயல் நிலங்களை உழுவார்கள். பின்னர் அது அந்த இடத்துல விதை விதைத்து ஒரு பருவத்தில் அதை பிடுங்கி நாற்று நட்டு தண்ணீர் பாய்ச்சி நாற்றுகள் நன்றாக வளர்ந்த பிற்பாடு அதை பார்ப்பதற்கு பச்சை பசேல் என்று தோன்றுகிற காட்சி நம்முடைய கண்களுக்கு மிகவும் அதிசயமாகவும் அற்புதமாகவும் தோன்றும். அதற்காக எப்பொழுதும் வயல் நிலத்தை உழுதுவதும் இல்லை, எப்பொழுதும் நாற்று நடுவதும் இல்லை. அதற்குரிய சரியான காலத்தில் அந்தந்த காரியங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. எதை விதைத்து எதை அறுவடை செய்கிறோமோ அதற்கு ஏற்றபடியான முறையிலே போரடிக்கப்படுகிறது. இந்த ஆலோசனைகளை மனிதரினுடைய அறிவிலும் மாற்றலிலும் வைத்தவர் யார் என்றால் அவர் கர்த்தர் ஒருவர் மாத்திரம்தான். அப்படியானால் அவர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஒரு நாளும் தவற விடுகிறவர் அல்ல, அவர் ஒவ்வொரு நாளும் கட்டுகிறவராய் காணப்படுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு அருமையான காரியத்தை சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். செவி கொடுத்து என் சத்தத்தை கேளுங்கள், நான் சொல்வதை கவனித்து கேளுங்கள் என்று சொல்லி அவர் சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசனம் முழுவதும் வாசிக்கிறதான பொழுது நாம் அங்கே பார்க்க முடிகிறது. உழுவதற்கென்று ஒரு காலம் உண்டு, பின்னர் விதையை விதைப்பதற்கென்று ஒரு காலம் உண்டு. அதே போன்று போரடிப்பதிலும் வேறுபாடுகள் வித்தியாசம் வித்தியாசமாய் காணப்படுகிறது. ஒவ்வொன்றையும் எப்படியாக நேர்த்தியாக செய்வது என்பதற்கு நேரமும் காலமும் முறைமைகளும் காணப்படுகிறது. அதன்படி செய்கிறதான பொழுதுதான் அதனுடைய பலனை பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். இந்த கண்பான தேவனுடைய பிள்ளைகளை, இது போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நல்ல கனி கொடுக்கிறவர்களாக திகழ சில பாதைகளின் வழியாக கர்த்தர் நம்மை நடத்தியே அவர் கொண்டு செல்கிறார். அதற்காக என்னாலும் அப்படியே இருக்கவும் முடியாது. நம்மை புடமிட்டு பொன்னாக விளங்க செய்யும்படி இந்த கால அளவுகள் தேவைப்படுகிறது என்பதை அவர் நன்றாக அறிந்திருக்கிறார். எனக்கு மட்டும் ஏன் துன்பங்கள், எனக்கு மட்டும் ஏன் சோதனைகள் என்று சில நேரங்களில் நாம் புலம்புகிறோம். ஆனால் தேவன் அனைத்தையும் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையில நன்மைக்காகவும் தம்முடைய மகிமைக்கென்றுமே சகலவற்றையும் செய்கிறார். அவர் செயலில் மகத்துவமானவர். நாம் ஏற்ற காலத்தில் எழுந்து நிற்பதற்காக, அவருக்கு உகந்த பாத்திரங்களாக மாற்றப்படுவதற்காகவே நாம் மூடப்பட்டு பிடுங்கப்பட்டு போரடிக்கப்படுகிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். செயலில் மகத்துவமுள்ளவர் உங்கள் வாழ்க்கையில் மகிமையான காரியங்களை செய்வார். தேவனுடைய திருப்பாதத்திலே நம்மை பரிபூர்ணமாய் அர்ப்பணிப்போம். சோதனை காலத்திலும் கூட எப்படிப்பட்ட நேரங்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையிலே மகிமையுள்ள தேவன் மகிமையான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்யும்படியாக, ஆச்சரியமான காரியங்களை செய்யும்படியாய் செயலில் மகத்துவமுள்ள தேவன் உங்கள் அனைவரோடும் இருந்து மகிமையான காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல பிதாவே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நீர் செயலில் மகத்துவம் உள்ளவரப்பா. நாங்கள் ஒவ்வொரு நாட்களும் அதிக பலனை தரும்படியாக, உமக்கென்று அதிக கனிகளை கொடுக்கும்படியாக நீர் எங்களை உழுவதற்கும் நடப்படுவதற்கும் போரடிப்பதற்கும் அப்படிப்பட்ட காரியங்களுக்கு எங்களை பரிபூர்ணமாய் தேவ சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய வார்த்தை என்கிற தகப்பனே, அந்த விதையினாலே, அந்த விதைகள் ஆண்டவர் எங்கள் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட அநேக கனிகள் கொடுக்கத்தக்கதாக தகப்பனே நீர் எங்களுக்கு கிருபை கொடுத்து கர்த்தர் வழி நடத்துவீராக. வார்த்தையை கேட்ட யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உமக்கு உகந்த பாத்திரங்களாக, உமக்கு அநேக கனிகளை கொடுக்கிறவர்களாக, பலன் தருகிறவர்களாக தகப்பன் யாவரையும் மாற்றுங்க ஆண்டவரே. அப்படி செய்யப்படுற மேலான கிருபைக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
தூசியும் சாம்பலுமாய் குப்பையில் கிடந்த என்னை ஆயிரமாய் மாறும் அபிஷேகம் ஈந்தளித்தீர்.
நன்மைகளை எண்ணி பாடுவே, என்றும் நல்லவரை உம்மை போற்றுவே.
நன்மைகளை எண்ணி பாடுவே, என்றும் நல்லவரே உம்மை போற்றுவே.
என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர்,
என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர்,
தாயினும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர். தாயினும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர்.
கோழித்தன் குஞ்சுகளை சிறகினால் அணைப்பது போல் பயந்திட்ட நேரமெல்லாம் வார்த்தையால் வாழ்வு தந்தி.
கோழி தன் குஞ்சுகளை சிறகினால் அணைப்பது போல் பயந்திட்ட நேரம் எல்லாம் வார்த்தையால் வாழ்வு தந்தீர்.
என் வாழ்வில் மாற்றம் தந்தவர் என் நேசர், நேற்றும் இன்றும் மாறிடாதவர்.
நம் வாழ்வில் மாற்றம் தந்தவர் நம் இயேசு, நேற்றும் இன்றும் மாறிடாதவர். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர். என்னை நீர் அறிந்தவர்,
என் உள்ளம் புரிந்தவர்,
என்னை நீர் அறிந்தவர்,
என் உள்ளம் புரிந்தவர்.
தாயினும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர். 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 கண்ணீரை கணக்கில் வைத்தவர், எந்தன் கதறுதல் கேட்டறிந்தவர். நன்மைகளை எண்ணி பாடுவேன், என்றும் நல்லவரை உம்மை போற்றுவேன். என் வாழ்வில் மாற்றம் தந்தவர் என் நேசர், நேற்றும் இன்றும் மாறிடாதவர். நம் வாழ்வில் மாற்றம் தருபவர் நம் இயேசு, நேற்றும் இன்றும் மாறிடாதவர்.